நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்மகிட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா Swarajோட 855 FE new model வண்டி. இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எம்பி ப்ளோ வந்து இப்போ ஓட்டி பார்க்க போகிறோம். எந்த கியரில் போட்டு ஓட்டினா எப்படி வண்டி ஓடுதுன்னு சொல்லிட்டு ஒரு டெமோ வந்து பண்ணி பார்க்க போகிறோம். இதுவரையே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ரிவ்யூ வந்து கொடுத்துருப்போம் 855 எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வண்டியிலோட கியர் ஆப்ஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னாக்கா low, medium, high, shuttle shift option 15 forward 15 ரிவர்ஸில் இருக்க வண்டி. ஒவ்வொரு வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாசங்கள் வந்துருக்கும். இப்போ சென்ட்ரு கியரில் பார்த்தீங்கன்னாக்கா லோ ஹை மட்டும்தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா லோ, மீடியம், ஹை இந்த ஆப்ஷன் இருக்குது. சட்டில் ஷிஃப்ட் இருக்குது. பேக் டயர் சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா 16 சைஸு, ஃப்ரண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா 9 டயர் சைஸு. இந்த வண்டியில் எப்படி நம்ம இந்த எம்பி ப்ளோ வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எந்த கியரில் ஓட்டினா எப்படி எப்படி ஓடுதுன்றதை பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனலை ஃபாலோ பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கலப்பை வந்து ஃபிட்டாயிருக்கு. பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 550 கிலோ கலப்பை வந்து போட்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் கியரில் போட்டு ஃபஸ்ட்டில் வந்து ஓட்ட போகிறோம். நம்ம டெப்த்து லிவர் பார்த்தீங்கன்னா நம்ம தேவையான அட்ஜஸ்ட்மெண்ட்டில் வச்சாச்சு. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த ரெண்டு கியரை போட்ட பின்னாடி இதில் போட்டால் தான் ஃப்ரண்ட்டு பேக்கு இதை போட்ட பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். நம்ம ஃப்ரண்ட்டை போட்டிருக்கோம். மீடியம் ஃபஸ்ட்டில் வந்து ஓட்டுறோம். எப்படி வந்து ஓடுதுன்றதா பார்ப்போம். பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 13 RPM வச்சு ஓட்டுறோம். பார்த்தீங்கன்னா டெப்த்து வந்து நல்லா இறங்கிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு வந்து இருக்குது. வீல் ஸ்லிப்பேஜ், வண்டி மூவிங் பெர்ஃபார்மன்ஸு எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃபஸ்ட்டில் போகுது. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெப்த்து வந்து நீ அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஒரே டெப்த்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அடி 1.5 அடிக்கு மேலே பார்த்தீங்கன்னா டெப்த்து வந்து இழுத்து போகுது. இப்போ வந்து மீடியம் கியரில் வந்து ஓடுது. இப்போ அடுத்தடுத்த கியரை வந்து மாற்றி ஓட்டுவோம். எந்த அளவுக்கு வந்து இருக்குன்னு சொல்லி பாருங்க. பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவ் வந்து ஆனில் தான் இருக்குது வண்டியில். நம்ம சிங்கிள் மூவிங்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஓட்டி பார்ப்போம் எப்படி வந்து. மீடியம் ஃபஸ்ட்டில் வந்தப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் செகண்டில் ஓட்டுறேன். அதே இது 13 RPM வண்டி பார்த்தீங்கன்னாக்கா லைட்டாக வண்டி உங்களுக்கு அமர்றது தெரியுது பார்த்தீங்களா? 13 RPM medium second வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரன்னிங் ஸ்பீடு வந்து குறையுது. மீடியம் ஃபஸ்ட்டில் தான் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஓட்ட முடியும். மீடியம் செகண்டில் வந்து ஓட்ட முடியல. ஹை ஃபஸ்ட்டில் ஓட்டி பார்ப்போம்.
ஹை ஃபர்ஸ்ட்லையும் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து மூவ் ஆகலை. லோ செகண்டில் ஓட்டுறோம். மேக்ஸிமம் லோ போட்டோன்னே பார்த்தீங்கன்னா எந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. இது வந்து லோ செகண்டு. லோ செகண்டில் பார்த்தீங்கன்னா 13 RPMல போயிட்டு இருக்கு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேகம் வந்து கிடைக்கல. பார்த்தீங்கன்னா தேர்டு கியரில் மாத்திரம் லோ தேர்டு. நமக்கு லோ தேர்ட்லையும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு மூவிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து குறையா இருக்குது. ஆனால் டெப்த்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு மெதுவாக போகிறோமோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா டெப்த்து வந்து அதிகமாக கிடைக்கும். லோ டாப்லையும் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மூவிங் வந்து கரெக்டாக வந்து கிடைக்குது. சிங்கிள் மூவிங்கில் போட்டு ஓட்டுறோம் வண்டி. சிங்கிள் மூவிங்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து மூவ் ஆகுறதே வந்து கஷ்டமாக இருக்குது. இப்போ பார்த்தாலே தெரியும். இப்போ ஃபோர் வீல் டிரைவ் போட்ட முன்னாடி தான் பார்த்தீங்கன்னாக்கா அந்த 13 RPMல வண்டி வந்து மூவ் ஆகுது. இப்போ நமக்கு லோவும் செட் ஆகலை, கையும் செட் ஆகலை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் ஃபஸ்ட்டில் இப்போ நமக்கு 12 13 RPM போகையில் நல்ல வந்து மூவிங் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கிடைக்குது. சிங்கிள் மூவிங்கில் பார்த்தீங்கன்னா ரன் ஆகலை. பார்த்தீங்கன்னா ஃபோர் வீல் டிரைவில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா வண்டி வந்து மூவ் ஆகி போயிடுது.